Praise the Lord. நான் உங்கள் பிரதர் ஸ்டீஃபன். நீங்க நல்லா இருப்பீங்க, நீங்க சுகமா இருப்பீங்க, நீங்க குடும்பத்தோட சம்பூர்ணமாக வாழ்வீர்களாக. ஆண்டவரும் அருமை போதகர் ரட்சகருமான இயேசு கிறிஸ்துடைய இனிய நாமத்தினாலே, கர்த்தருடைய நாமத்தினாலே நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் குடும்பம் குடும்பமாக, பேர் பேராக, சந்ததி சந்ததிகளாக, வம்ச வம்சங்களாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்களாக. ஒரு அல்லேலூயா சொல்லலாமா? தேவனுக்கு பிரியமான சொந்த ஜனங்களே, நம்ம தொடர்ந்து கர்த்தருடைய வேதத்தை நாம் தியானித்துக் கொண்டு வருகிறோம். இந்த நாட்களிலே கூட கசந்து போயிருக்கிற சூழ்நிலையில கர்த்தரை எப்படி ஆராதிப்பது? ஒடுக்கப்பட்ட சூழ்நிலையில, நொறுக்கப்பட்ட சூழ்நிலை, மனசு உடைந்து போயிற துக்கமா இருக்கிற நாட்களில், மனம் கசந்த நேரத்துல கர்த்தரை எப்படி பற்றி பிடித்துக் கொள்வது, எப்படி அவர் ஆராதிப்பது என்று சொல்லி நம்ம தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். இஸ்ரவேல் மக்கள் எப்படி ஆராதிச்சாங்க, நகோமி ரூத்து எப்படி கர்த்தரை ஆராதித்தார்கள் என்று சொல்லி கொண்டு பார்த்தோம். இந்த நாள்ல அன்னாளை குறித்து நாம் பார்க்கலாம். ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை வாசிக்கிறேன். ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை வாசிக்கலாம். அவள் போய் மனம் கசந்து மிகவும் அழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினாள். நம்ம பார்த்து கொண்டிருக்கிற வார்த்தை என்ன? மனம் கசந்து போய் இருக்கிற நேரத்துல கர்த்தரை எப்படி ஆராதிக்கணும், அப்படி ஆராதிக்கும் பொழுது அந்த மனம் கசந்திருக்கிற மனசை கர்த்தர் எப்படி மதுரமாய் மாற்றுகிறார் என்பதை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். அன்னாள் கசந்து அழுகிற, மனம் கசந்து கர்த்தருடைய சமூகத்திலே அழுகிறார். யார் இந்த அன்னாள் அப்படின்னு பார்க்கிறதுக்கு முன்னாக அவருடைய கணவர் யார் என்பதை பார்க்கலாம். அன்னாளுடைய கணவருக்கு பேரு அங்க சொல்றாங்க எல்கானா. எல்கானா அப்படின்னு சொன்னா எபிரேய மொழியில எலோஹிம் தேவன் என்ற அர்த்தம். அதாவது எலோஹிம் தேவன்னா பலி செலுத்தக்கூடியவர் என்ற அர்த்தம். எல்கானா வருஷம் வருஷம் கர்த்தருக்கு பலி செலுத்தக்கூடியவர். அதனாலதான் அவர் பேர் எல்கானா. இன்னொரு பேர் இருக்கு அவருக்கு, எல்கானாவுக்கு கர்த்தருடைய ஊழியத்தை திரும்ப பெற்றுக்கொண்டேன் அப்படின்னு அர்த்தம். ரெண்டு வகையில அவருடைய பெயர் சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் ஒரு குடியானவர், லேவி கோத்திரத்தை சேர்ந்தவர். அவருக்கு தான் இரண்டு மனைவி. ஒரு மனைவிக்கு பேரு பெனின்னாள். பெனின்னாள் என்று சொன்னால் எபிரேய மொழியில தன் வீடு கட்டப்பட்டவள் என்ற அர்த்தம், அல்லது விலையேற பெற்றவள் என்ற அர்த்தம் பெனின்னாள் என்று சொன்னார். தன் வீடு கட்டப்பட்டவள் என்று என்ன அர்த்தம்னா, அக்காலத்திலே யூதர்கள் வழக்கத்திலே அநேக சந்ததிகளை பெற்றுக் கொள்ளப்பட வேண்டும். ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டுல வாசிச்சு பாருங்க. நீங்க பல்கி பெருகி பூமியை நிரப்புறது மாத்திரம் அல்ல, அந்த சந்ததிகளை என்னை துதிக்க வேண்டும். ஏசாயா நாற்பத்தி மூன்று இருபத்தி ஒன்றின் படியாக. அதுக்காக தான் சந்ததிகளை பெற்றுக்கொள்ளும். யூதர்கள் எவன் அநேக சந்ததி பிள்ளைகளை பெற்றுக்கொள்கிறாங்களோ பெற்றுக்கொள்கிறாளோ அவள் வீடு கட்டப்படும், அவள் ஆசீர்வதிக்கப்பட்டவள், விலையேற பெற்றவள் என்று சொல்லப்பட்டிருக்கு. உதாரணத்துக்கு ஆதியாகமம் பதினாறாம் அதிகாரத்துல சாராய்க்கு அங்கே குழந்தை இல்லை, ஆகனால என் அடிமை பெண்ணாகிய ஆகாரை சேரும், அவள் மூலமாக என் வீடு கட்டப்படும் என்று தன்னுடைய கணவராக ஆபிராமுக்கு சொன்னார். உதாரணத்துக்கு சொல்லுகிறார். அப்ப யூதர்கள் காலத்து அநேக பிள்ளைகளை பெற்றுக் கொள்வது ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஒன்று. இரண்டாவது மனைவிக்கு பேரு அன்னாள். அன்னாள் என்று சொன்னால் கிருபை பெற்றவள் என்று அர்த்தம். இந்த கிருபை பெற்றவள் தான் இங்கே கர்த்தருடைய சமூகத்தில் உட்கார்ந்து மனம் கசந்து அழுகிறார். ஏன் அழுகிறார் அப்படின்னு சொன்னா, இந்த எல்கானா என்ற மனுஷன், அந்த மனிதன் குடியானவன், வருஷத்துக்கு ஒரு தடவை சீலாவில இருக்கிற தேவனுடைய பெட்டியை போய் வணங்கி விட்டு வருவான். தேவாலயத்தை போய் தேவனை பலி செலுத்தி தேவனை வணங்கி விட்டு சந்தோஷமா குசித்து புசித்து குடித்து விட்டு வருவார்கள். குடும்பமாக போவாங்க. அப்படி குடும்பமாக போகிற நேரத்துலதான் இங்க என்ன நடக்குதுன்னா, அந்த பெனின்னாள் என்பவள் அன்னாளை மிகவும் துன்புறுத்துகிறாள். எனக்கு அநேக குழந்தைகள் இருக்கு, உனக்கு ஒன்றுமே இல்லை, வயிற்றுல புழு பூச்சி கூட உருவாகல, கர்த்தர் உன்னை தண்டிச்சிருக்கிறார், கர்த்தர் உன்னை அவமானப்படுத்தியிருக்கிறார், கர்த்தர் உன்னை சிறுமைப்படுத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி அவங்க அவமானப்படுத்தும் போது அன்னாள் மிக மனம் கசந்து அழுவான். தேவனுக்கு பிரியமானல, அப்படி மனம் கசந்து அழுகிற நாட்களிலே நாம் என்ன செய்யப்பட வேண்டும்? அன்னாளை போல நம்முடைய புத்தியை பயன்படுத்தப்பட வேண்டும், அறிவை பயன்படுத்தப்படும். நேரா அவளுக்கு தெரிஞ்சதெல்லாம் அவள் போய் நேர கர்த்தருடைய சமூகத்திலே விழுகிறார். ஹல்லேலூயா. அன்னாள் சரியாக யோசித்தாள், புத்தியை பயன்படுத்தினார். நேர கர்த்தருடைய சமூகத்துக்கு போய் விழுந்து கர்த்தரை ஆராதிக்க ஆரம்பித்தாள், கர்த்தரை தொழுது கொள்ள ஆரம்பித்தாள். தன் இருதயத்தில் இருக்கிற அத்தனையும் கர்த்தருடைய சமூகத்திலே ஊற்ற ஆரம்பித்தாள். ஹல்லேலூயா சொல்லாமா? அது மாத்திரமல்ல, ஒரு குடும்பம் அப்படின்னா அந்த குடும்பத்துல ஜெப நேரத்துல பிரச்சனை வந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டம் பாருங்களேன். இப்போ இங்க கர்த்தரை ஆராதிக்க போறாங்க, பலி செலுத்த போறாங்க, போயிட்டு பலி செலுத்துறாங்க. அங்க அமைதியா இருந்திருக்கலாம். பெனின்னாள் அன்னாளை தொடுகிறாள், மனசை ஒடிக்கிறாள், குத்தி காட்டுறான். கணவர் என்ன செய்வாரு? அதே போல நம்முடைய வாழ்க்கையில கணவன் மனைக்குள்ள எந்த நாட்களிலும் பிரச்சனையே வரக்கூடாது. ஒரு குடும்பம் இருக்குன்னா இது அன்னாளுடைய இரண்டு எல்கானாவுக்கு ரெண்டு மனைவி, அது வேற விஷயம். ஆனா நமக்கு இருக்கிற ஒரே மனைவி, ஒரே கணவன், ஒரே மனைவி தான். ஒரு ஜெப நேரத்துல இங்க பலி செலுத்துற நேரத்துல தான் பிரச்சனை வந்துச்சு இல்லையா? நம்முடைய வாழ்க்கையில கூட பலி செலுத்துற நேரத்துல, கர்த்தரை தொழுது கொள்ற நேரத்துல பிரச்சனையே வரக்கூடாது பாருங்களேன். ஏன்னு சொன்னா நல்லா கவனிங்க, கடவுளுக்கு கொடுக்கப்படுகிற நேரத்துல கணவன் மனைவி உட்கார்ந்து ஜெபம் பண்ற நேரத்துல, அதனாலதான் வேதம் சொல்லுகிறது, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்றாரு, எங்கே இரண்டு அல்லது மூன்று பேர், நம்ம வேற விஷயத்துக்கு போயிடுவோம். இரண்டு அல்லது மூன்று பேர் என்ன அர்த்தம் தெரியுமா? கணவன் மனைவி பிள்ளைகள்னு அர்த்தம். முழங்கால் படிக்கிடும் பொழுது பிரச்சனை வரு உண்டு பண்ணக்கூடாது, பிசாசுக்கு இடம் கொடுக்கக்கூடாது. ஏன்னா பிரச்சனைன்னு வந்துருச்சுன்னா, என்னன்னா பிரச்சனை தான் கூட ஜபத்துல காட்டிக்கூடாது. ஜபத்துல உட்காரும் பொழுது பிரச்சனை தூக்கி ஓரம் வச்சிடும். ஏன்னா கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை பிசாசு திருடிட்டு போயிடுவான். அந்த நேரத்துல பிரச்சனை பண்ணி ஜெபிக்க முடியாதவர்களுக்கு தேவனுக்கு நமக்கு பிரிவினை உண்டாக்கிடும், தூரமா போயிடுவாங்க. ஆனா அன்னாள் சரியாக யோசித்தார். ஏன் தேவையில்லாம இவகிட்ட நம்ம சண்டை போடணும், நேரா கர்த்தருடைய சமூகத்துல சொல்லிடுவோம். கர்த்தருடைய சமூகத்தில் சொல்ல கற்றுக்கொள்ளுங்க, அதுக்கு ஒரு பெரிய விடை உண்டு. அது மாத்திரம் அன்னால ஏன் சிறுமைப்படுத்தணும் கர்த்தர்? நல்லா கவனிங்க, ஆண்டவரின் திட்டம் நிறைவேறும் வரை அவரை பற்றி புரிந்து கொள்வது ரொம்ப கஷ்டமா இருக்கு பாருங்களேன். ஏன் பெனின்னாளுக்கு குழந்தை கொடுத்த தேவன் கர்த்தர் அன்னால ஏன் சிறுமைப்படுத்தணும்? அதுக்கு நான் பிறகு சொல்லிக் கொடுக்குறேன். நன்றாக கவனிங்க, தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளை, பொருத்தனை செய்கிறான் அன்னாள், பொருத்தனை செய்கிறான். நம்ம பொருத்தனை பண்ணிட்டோம்னா அதை நிறைவேற்றணும். எப்படி பொருத்தனை பண்றா பாருங்களேன். ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரம் பதினோராம் வசனம். சேனைகளின் கர்த்தாவே, தேவரீர் உம்முடைய அடியாளின் சிறுமையை கண்ணோக்கி பார்த்து உம்முடைய அடியாளை மறவாமல் நினைத்தருளி உமது அடியாளுக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தால் அவன் உயிரோடு இருக்கும் சகல நாளும் நான் அவனை கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்பேன், அவன் தலையின் மேல் சவரகன் கத்தி படுவதில்லை என்று பொருத்தனை பண்ணினான். அன்னாள் சரியா யோசிச்சா, பிரச்சனைன்னு வந்துருச்சு, மனம் கசந்து போயிருக்கிறேன், எனக்கு சந்ததி வேணும், ஆனா ஒன்றே ஒன்றுக்கு ஆண்டவரால் மட்டும்தான் செய்ய முடியும் புரிந்து கொண்டார். ஆண்டவருடைய சமூகத்தில் உட்கார்ந்து முழங்கால் போட்டு அடி அழுகுறா. நான் பொருத்தனை பண்றேன் ஆண்டவரே, என் பிள்ளை எனக்கு ஒரு குழந்தையை கொடுத்தீங்கன்னா அந்த குழந்தைய உங்களுக்கு நான் கொடுத்துட்றேன். பொருத்தனை பண்ணா அதை நிறைவேற்றி காட்டணுங்க. பொருத்தனை பண்ணா நிறைவேற்றி காட்டணும். என் ஆகமம் புத்தகத்துல முப்பதாம் அதிகாரத்துல எப்படி சொல்றாங்க பாருங்களேன். என் ஆகம புத்தகத்துல முப்பதாம் அதிகாரத்துல நான் நான்கு வாசிக்கிறேன் பாருங்க. அவன் செய்த பொருத்தனையும் அவள் பணிந்து கொண்ட நிபந்தனையும் அவளுடைய தகப்பன் கேட்டு அவளுக்கு ஒன்றும் சொல்லாதிருப்பானானால் அவள் செய்த எல்லா பொருத்தனைகளும் அவள் தன் ஆத்தும நிபந்தனைக்கு உட்படுத்தி கொண்ட நிபந்தனையும் நிறைவேற்றப்படும். இது எதுனா பொருத்தனை பண்ண பிறகு அதை நிறைவேற்றி ஆகணும். தன் ஆத்துமால வந்து பொருத்தனை பண்றா. மூன்றாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன் பாருங்க. மூன்றாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன் பாருங்க. உம் ஒன்றிலிருந்து வாசிக்கிறேன். என்ன முப்பது ஒன்றிலிருந்து. இஸ்ரவேல் மோசே இஸ்ரவேல் புத்திரருடைய கோத்திரங்களின் தலைவரை நோக்கி, கர்த்தர் கட்டளையிட்டது என்னவென்றால், ஒருவன் கர்த்தருக்கு யாதொரு பொருத்தனை பண்ணினாலும் அல்லது யாதொரு காரியத்தை செய்யும்படி ஆணையிட்டு தன் ஆத்துமாவை நிப நிபந்தனைக்கு உட்படுத்தி கொண்டாலும் அவன் சொல் தவறாமல் தன் வாயிலிருந்து புறப்பட்ட வாக்கின்படி எல்லாம் செய்ய கடவன். சொல்லாம பொருத்தனை பண்ணிட்டீங்கன்னா நிறைவேற்றி காட்டணும். பொருத்தனை பண்ணலாம் கூட பரவாயில்ல, ஆனா பொருத்தனைன்னு பண்ணிட்டீங்கன்னா அதை நிறைவேற்றி காட்டணும். பிரசங்கி புத்தகம் சொல்லப்பட்டிருக்கு. ஆக அன்னாள் பொருத்தனை பண்ற ஒரு ஆண் குழந்தை கொடுங்க, அப்படி ஊழியத்துக்கு அதை அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்லி சொன்னது போலவே பாருங்க, கர்த்தர் அன்னாளுக்கு ஒரு குழந்தை கொடுக்கிறார். அந்த குழந்தைய கர்த்தருக்குன்னு அர்ப்பணிக்கிறார். அது மாத்திரமல்ல, பிரச்சனை பிரச்சனை கசந்து அழுவாத அளவுக்கு கர்த்தருடைய சமூகத்துல கசந்து அழுதான், மனசுல ஊற்றினான். இந்த ஏலி பாஸ்டர் கூட திட்டுறாரு, என்ன இவன் தண்ணி கிண்ணி அடிச்சிருக்கிறாரா, மதுபானம் வந்திருக்கிறா? இல்ல இல்ல, நான் மனக்லேசம் உள்ள ஸ்திரீ, நான் ரொம்ப நொந்து போய் வந்திருக்கிறேன், நான் தண்ணியிலே குடிக்கல, மதுபானம் அருந்தில்ல, குடிவெறியில இல்ல, கர்த்தருடைய சமூகத்துல அழுது கொண்டிருக்கிறேன்னு சொன்னான்.
அது மாத்திரமல்ல, நம்முடைய உள்ளத்தில் இருக்கிற அத்தனை கர்த்தருடைய சமூகத்திலே பிரேயர்ல இறக்கி வச்சுட்டோம்னா, சமூகத்துல இறக்கி வச்சோம்னா நிச்சயமா அந்த இருதயம் பாரம் அடையாது, லகுவாய் விடும், கசப்பா இருக்காது, மதுரமா மாறிப்படும். அன்னாள் தன் இருதயத்தில் இருக்கிற அத்தனை கர்த்தருடைய சமூகத்தில் இறக்கி வச்சுட்டு அந்த நாட்களிலிருந்து அவன் துக்கமுறமாய் காணப்படவில்லை என்று சொல்லப்படுகிறது. ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரத்துல வாசிக்கிறோம், பதினெட்டாம் வசனத்துல, அப்பொழுது அவள் உம்முடைய அடியாளுக்கு உம்முடைய கண்களிலே தயவு கிடைக்காது என்றால், பின்பு அந்த ஸ்திரீ புறப்பட்டு போய் போஜனம் செய்தார். அப்புறம் அவள் துக்கமுகமாய் இருக்கவில்லை. அல்லேலூயா செல்லாம. தேவனுக்கு பிரியமான சொந்த ஜனங்களே, நம்முடைய வாழ்க்கையில பிரச்சனைகள், துக்கங்கள், தீர்க்க முடியாத கசப்புகள் வருகிறதா? கவலைப்படாதீங்க. கர்த்தருடைய சமூகத்துல ஒப்பு கொடுங்க. அதை கர்த்தர் ஏற்றுக்கொள்வார். நாம் துப்பு துக்கமுகமாய் இருப்பதற்கு அவர் வாய்ப்பு கொடுக்க மாட்டார், நம்மளை ஆசீர்வதிப்பார். அது மாத்திரமல்ல, அன்னாளுக்கு குறித்த நேரத்திலே ஒரு குழந்தை பிறந்தது. அதுக்கு சாமுவேல் என்று பெயரிட்டு அவள் எப்படி பொருத்தனை பண்ணலோ அதை கொண்டு போய் அப்படியே கர்த்தருடைய சமூகத்திலே சீலாவிலே தன் பிள்ளை பொருத்தனை கடனை கடனை செலுத்தினார். கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்தார். ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரத்துல வாசிக்கிறோம். நான் வாசிக்கிறேன் பாருங்க, இருபத்தி ஏழாம் வசனத்துல, இந்த பிள்ளைக்காக விண்ணப்பம் பண்ணினேன், நான் கர்த்தரிடத்தில் கேட்ட என் விண்ணப்பத்தின்படி எனக்கு கட்டளையிட்டார். ஆகையால் அவன் கர்த்தருக்கென்று கேட்டபடினால் அவன் உயிரோடு இருக்கும் சகல நாளும் அவனை கர்த்தருக்கே ஒப்புக் கொடுக்கிறேன் என்று அவன் அங்கே தன் கர்த்தரை பணிந்து கொண்டார். அல்லேலூயா சொல்லலாமா? பொருத்தனை பண்ணா கொண்டு போய் சொன்னது போல கொண்டு போய் கர்த்தரிடத்திலே சேர்த்தார். ஆக தேவனுக்கு பிரச்சனை, சொந்த பிள்ளைகளே, நம் வாழ்க்கையில பிரச்சனைன்னு கசந்து ஓரமும் மூடி மூலையில முடங்கி போய் நிற்கிறதை விட கர்த்தருடைய சமூகம் இருக்கிறது. நான் அடிக்கடி சொல்லுவேன், பாவத்துல கிடக்குறீங்களா, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஆணிப்பட்ட பாதத்தை பிடிச்சுக்கங்க. வியாதியோடு கசந்து போயிருக்கிறீங்களா, அவருடைய ஆணிப்பட்ட பாதத்தை பிடிச்சுக்கோங்க. அவருடைய தழும்புள்ள கரத்தை தொட கற்றுக்கொள்ளுங்க. பிரேயர்ல, ஜெபத்துல கர்த்தர் உங்களை கசந்து போயிருக்கிற இதயத்தை மதுரமாய் மாற்ற அவர் வல்லவராய் இருக்கிறார். அவர் சர்வ வல்லமுள்ள தேவன். அவர் எல்ஷடாய். அவர் இருந்தவர், இருக்கிற, வருகிறவர். அவர் ஆலெஃப் தாவுமா இருக்கிறார். அவர் ஆதியும் அந்தமுமா இருக்கிறார். தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளை, நம்முடைய வாழ்க்கையில கசப்புன்னு வந்து அந்த கசப்பை கொண்டு போய் கர்த்தருடைய பாதத்துல வைங்க. நம்ம இருதயத்தை சுத்தப்படுத்தி நம்மளை மதுரமாய் மாற்ற அவர் வல்லவராய் இருக்கிறார். அது மாத்திரமல்ல, ஏன் இந்த எலிமெலேக்கு குடும்பத்தை தொடரணும்? மன்னிச்சுக்கங்க, இந்த எல்கானா குடும்பத்தை தொடரணும். இந்த எல்கானான்றது யார் முதல்ல பார்த்தாதான் கர்த்தர் எதுக்கு அன்னாளுடைய கர்ப்பத்தை அடைத்து வைத்திருந்தால் நம்மளை புரிந்து கொள்ள முடியும். நம்மளை புரிந்து கொள்ள முடியும். அங்க பாரு, எல்கானான்றது யாருன்னு தெரிஞ்சாதான் நம்ம முதல்ல அன்னாளுக்கு ஏன் இந்த சூழ்நிலை வந்தது நம்ம தெரியப்படுத்த முடியும், நம்மளை புரிந்து கொள்ள முடியும். ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரத்துல ஒன்றாம் வசனத்தை வாசிக்கிறேன். எப்பிராயீம் மலை தேசத்துல இருக்கிற சோப்பிம் என்னப்பட்ட ராமதாயிம் ஊரான ஒரு மனுஷன் இருந்தான். அவனுக்கு எல்கானா என்று பேர். அவன் எப்பிராயீமாகிய சூப்புக்கு பிறந்த தோகுவின் குமாரனாகிய எலிகுவின் மகனாக யெரொகாமின் புத்திரன். அல்லேலூயா. ஒரு மனுஷனுக்கு ஒருத்தன் ஒரு பேர் இருந்தா போதும், எத்தனை பல சந்ததிகள் ஏங்க குறிப்பிடுறாரு? யார் இந்த எல்கானா? இந்த எல்கானா என்பவர் ஒரு லேவி கோத்திரத்தை சேர்ந்தவன்.
இந்த எல்கானோட சந்ததிகள் யாருன்னு பாத்தீங்கன்னா யாத்திராகம புத்தகத்துல மிக தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கு. யாத்திராகம புத்தகத்துல ஆறாம் அதிகாரம் இருபத்தி நாலுல இந்த எல்கானா யாருன்னு சொல்லப்பட்டிருக்கு பாருங்களேன். யாத்திராகமம் ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் நான்காம் வசனத்துல வாசிக்கிறேன் பாருங்களேன். இருபத்தி நான்குல கோராகின் குமாரர் ஆசீர், எல்கானா, அபியாசப் என்பவர்கள். கோராகின் வம்ச தலைவர்கள் இவர்களே. அப்ப எல்கானான்றது யாரு? கோராகு வம்சத்தை சார்ந்தவர். இந்த கோராகு வம்சம் யாரு? லேவி கோத்திரத்தை சேர்ந்தவர்கள் இல்லையா? அப்போ இந்த எல்கானாவுடைய மூதாதையர்கள் யாருன்னா கோராகின் புத்திரர்கள். இந்த கோராகின் புத்திரர்கள் யாருன்னா கர்த்தரை தொழுது கொள்ளக்கூடியவர்கள். ஆசாரிப்பு கூடாரத்துல பனிமுட்டுக்களாக பனிமுட்டுகள் எடுத்து கர்த்தருக்கு ஆராதனை செய்கிறவர்கள், பரிசுத்த ஸ்தலத்துல வேலை செய்கிறவர்கள். இவங்களுக்கு என்ன பிரச்சனை வந்துருச்சுன்னா, ஒரு காலத்துல எண்ணாகம புத்தகத்துல பதினாறாம் அதிகாரத்துல ஆரோனுக்கு விரோதமாக இவர்கள் செயல்படுகிறார்கள். இந்த கூட்டம் செயல்படுது. உம் எண்ணாகமம் பதினாறாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்துல வாசிக்கிற பாருங்க. லேவிக்கு பிறந்த கோகாத்தின் குமாரனாக இத்சேரின் மகன் கோராக் என்பவன் ரூபன் வம்சத்திலுள்ள எலியாபின் குமாரனாக தாத்தானையும் அபிராமையும் பேலாத்தின் குமாரனாக ஓனையும் கூட்டிக் கொண்டு இஸ்ரவேல் புத்திரர் சபைக்கு தலைவர்களும் சங்கத்துக்கு அழைக்கப்பட்டவர்களும் பிரபலமானவங்க இருநூற்றி ஐம்பது பொருள் கூடி மோசேக்கு முன்பாக எழும்பி மோசேக்கும் ஆரோனுக்கும் விரோதமாக கூட்டம் கூடினார்கள். என்ன சொல்ல வருகிறாங்கன்னு சொன்னா, ஆரோன இந்த கோராகு புத்திரர்கள், கோராகு புத்திரன்னா ஆரோனுக்கு சித்தப்பா பசங்க, சொந்தக்காரங்க, பங்காளிங்க. என்ன சொல்றாங்கன்னா, உன்னுடைய பிள்ளைகள், லேவி ஆகமம் பத்தாம் அதிகாரம் ஒன்றாம் அதிகாரத்துல உன்னுடைய பிள்ளைகள் ஆகிய அந்நிய அக்கினை கொண்டு வந்துட்டாங்க. யார் அவங்க அந்நிய அக்கினை கொண்டு வந்தாங்கன்னு சொன்னா, லேவி ஆகம புத்தகத்துல பத்தாம் அதிகாரம் பார்த்தோம்னா அபியும் நாதாபும் ஆரோனுடைய பிள்ளைகள். அவங்க அந்நிய அக்கினை கொண்டு வந்ததுல கர்த்தர் அடித்து போட்டார். அதனால அதனால நீங்க என்ன பண்றீங்கன்னா, உங்களுடைய வம்சம், நல்ல கவனி, உங்களுடைய வம்சம், அதாவது பங்காளிங்க, ஆரோனுடைய குடும்பம், லேவி கோத்தத்துல இருக்க குடும்பம், நீங்க ஊழியம் செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு அண்ணன் தம்பிக்குள்ள சண்டை. அதனால கர்த்தர் மிகவும் கோவப்பட்டு, என் ஊழியக்காரன், நான் அழைத்த ஊழியக்காரன் நீ எப்படி குற்றப்படுத்தலாம் என்று சொல்லி ஆண்டவர் என்ன பண்ணிட்டாரு, பூமியை பிளந்து கோராக கூட்டத்தை இருநூத்தி ஐம்பது பேரை விழுங்க செய்து விட்டார். அதனால சனகரிப்பு சங்கத்தை எல்லாம் சேர்ந்து என்ன பண்ண, கர்த்தருக்கு விரோதமாக இந்த கோராக்கு கூட்டம் தவறு செஞ்சுட்டாங்க, பிரச்சனை பண்ணிட்டாங்க. அதனால அவர்கள் ஆசாரிப்பு கூடத்துல ஊழியம் செய்யக்கூடாதுன்னு அந்த கூட்டத்தை ஒதுக்கி வச்சுட்டாங்க. அதுல பிறந்தவன் தான் எல்கானா, லேவி கோத்திரத்தை சேர்ந்தவன். ஆனா அந்த லேவி கோத்திரத்தை சேர்ந்த எல்கானா அப்படியே விடல, தொடர்ந்து கர்த்தரை ஆராதித்து பலி செலுத்தி வருகிறான். அந்த பலி செலுத்தும் நன்மைக்காக கர்த்தர் மனம் இறங்கி மனம் இறங்கி என்ன பண்ற, மீண்டும் அந்த கோராகின் கூட்டத்தை சேர்த்துக்கொள்ள. யார் மூலியமானா அன்னாள். கோராகு கூட்டத்துக்கு உடைய கோராகு கூட்டம் அந்த கோரா கூட்டத்திற்கு சந்ததியான எல்கானா, எல்கானாவோட மனைவி அன்னாள், அன்னாளுக்கு பிறந்தவள் தான் சாமுவேல். அப்ப சாமுவேல் லேவி கோத்திரத்தை சேர்ந்தவர், கோகாத்தின் குமாரனாக கோ கோராகின் வம்சத்தை சார்ந்தவர்கள். அதனால ஒதுக்கி வைத்த அந்த சமூகத்தை மீண்டும் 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 ஆசாரி ஊழியம் செய்வதற்காக அன்னாளுடைய கர்ப்பத்தை அடைத்து அன்னாளுக்கு ஒரு குழந்தை பிறக்க செய்து அந்த கோத்திரத்திலிருந்து தான், லேவி கோத்திரத்திலிருந்து தான் சாமுவேலை தெரிந்து கொண்டார். ஒரு அல்லேலூயா சொல்லலாமா? கர்த்தர் ஒரு கர்ப்பத்தை அடைக்கிறாரு, ஒரு பிரச்சனையை கொண்டு வராருன்னா அதுக்கு பிரச்சனை, அதாவது அதுக்கு ஆஹ் சொல்யூஷன் இல்லாம அவர் எதுவுமே செய்ய மாட்டார். அதுக்கு பதில் செய்யாம எதுவுமே செய்ய மாட்டார். அன்னாளுடைய கர்ப்பத்தை ஏன் அடைக்கணும்? கோராகின் வம்சத்திலிருந்து ஒதுக்கப்பட்ட ஊழியத்தில் ஒதுக்கப்பட்டவர்கள் இருந்து மீண்டும் ஊழியத்துக்கு சேர்ப்பதற்காக அன்னாளுடைய கர்ப்பத்தை அடைத்து தவம் இருந்த செய்து ஜபம் செய்ய செய்து மீண்டுமாக அன்னாளுடைய வயிற்றில சாமுவேலை பிறக்க செய்து மீண்டும் அந்த கோ கோராகின் புத்தருடைய வம்சத்தை லேவி கோத்திரத்தை மீண்டும் என் ஊழியம் செய்வதற்காக சேர்த்துக் கொள்வதற்காக கர்த்தர் இவ்விதமாய் செய்திருக்கிறார். பாத்தீங்களா? அதுல பயன்படுத்தப்பட்ட கருவிதான் அன்னாள். அன்னாள் பாருங்க, கர்த்தருடைய திட்டம் நிறைவேறுவதற்காக, ஊழியம் செய்வதற்காக, ஆசாரிப்பு கூடாரத்தில் லேவி கோத்திரம் மீண்டும் சேர்ப்பதற்காக, அந்த ஒரு கோத்திரத்தை சேர்ப்பதற்காக தன்னையே ஒப்பு கொடுத்தாள் அன்னாள். அதனால்தான் அவள் இருதயம் என்ன பண்ணுச்சு, கொண்டு போய் கர்த்தருடைய சமூகத்துல ஊற்றப்பட்டது. அழுது புலம்பல, என் இருதயம் கசப்பாகுது, எனக்கு வெறுப்பாகுது அதெல்லாம் சொல்லல. கர்த்தருடைய சமூகத்துல அழு-, கசந்து அழுதா. கர்த்தர் அதை கேட்டு அவர் ஒரு குழந்தை கொடுத்து அந்த ஒரு கசந்து போன இருதயத்தை மதுரமாக மாற்றி அந்த சந்ததியை கொண்டு போய் எதில் கேட்கிறாரு, ஆசாரிப்பு கூடிய வேலையை செய்கிறார். பாருங்க, அந்த நாட்களில அன்னால குழந்தை பிறக்கும் பொழுது மூன்றாம் அதிகாரம் வாசிக்கிற சாமுவேல் பிறந்த பொழுது மூன்று ஒண்ணு வாசிக்கிற சாமுவேலின் பிள்ளையாண்டன் ஏலிக்கு முன்பாக கர்த்தருக்கு பணிவிடை செய்து கொண்டிருந்தான். அந்நாட்களிலே கர்த்தருடைய வசனம் அபூர்வமா இருந்தது, பிரதட்சமான தரிசனம் இல்லை. அந்நாட்களில எல்கானா, அன்னாள், பெனின்னாள் வாழ்ந்த காலத்துல, நியாயாதிபதிகள் நியாயம் விசாரிக்கிற காலத்துல கர்த்தருடைய வார்த்தை அபூர்வமாக இல்லை. ஆனா கர்த்தர் யார் மூலமா பேசினார்? ஒதுக்கப்பட்ட தள்ளப்பட்ட எல்கானாவின் சந்ததி மூலமாக தான் சாமுவேல் மூலமாக சிறு பிரயத்தன கர்த்தர் பேசுகிறார். அது மாத்திரம் அல்ல, ஒன்று சாமுவேல் மூன்றாம் அதிகாரம் பதினோராம் வசனத்துல வாசிக்கிறோம். சாமுவேல் வளர்ந்தான், கர்த்தர் அவனோடு கூட இருந்தார், அவர் தம்முடைய எல்லா வார்த்தையிலும் ஒன்றையாகலும் தரையிலே விழுந்து போகவில்லை. தான் முதல் பெயர் செய்ய வரைக்கும் தீர்க்கதரிசியா சாமுவேல் இருந்தார் என்று சொல்லப்பட்டது. ஒரு அல்லேலூயா சொல்லாம தேவனுக்கு பிரியமான சொந்த ஜனங்களே, நம்முடைய வாழ்க்கையில நம்மளை யாரும் கேட்கல, நம்மளை திரும்பி பார்க்கலன்னு நினைக்கிறீங்களா? கவலைப்படாதீங்க, கர்த்தர் இருக்கிறார். சங்கீத புத்தகம் இது மாதிரி சொல்லுகிறது. நூத்தி ரெண்டாம் சங்கீதத்துல எப்படி சொல்றாரு பாருங்க, அவர் நம்மளை கேட்பார், நம்ம ஜெபத்தை அவர் கேட்பாராம், ஒடிந்து போயிருக்கிற ஜெபத்தை கேட்பார். நான் வாசிக்கிறேன் நூத்தி ரெண்டாம் சங்கீதம் பத்தொன்பதாம் வசனம். உம் கர்த்தர் கட்டுண்டவர்களின் பெருமூச்சை கேட்கவும் கொலைக்கு நியமிக்கப்பட்ட விடுதலையாக்கவும் தம்முடைய உயர்ந்த பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து பார்த்து வானங்களிலிருந்து பூமியின் மேல் கண்ணோக்கமா இருக்கிறார். ஒடிஞ்சு போய் கிடக்கிறியா? நொந்து போய் கிடக்கிறியா? வாழ்க்கையில தள்ள போய் கிடக்கிறியா? தள்ளப்பட்டு போய்க்கிறியா? கவலையே படாதீங்க. உன் ஜெபிக்கிற ஜெபம் வானத்திலிருந்து பரலோகத்து கர்த்தர் கண்ணோக்கி பார்த்து உனக்கு பதில் கொடுக்க அவர் வல்லவராயிருக்கிறார். சங்கீதம் முப்பத்தி எட்டாம் சங்கீதத்துல ஒன்பது எட்டு வாசிக்கிறேன் பாருங்களேன். உம் ஆண்டவரே, என் ஏக்கங்கள்லாம் உமக்கு முன்பாக இருக்கிறது, என் தவிப்பு உமக்கு மறைவா இருக்கவில்லை. என் உள்ளம் குழம்பி அலைகிறது, என் பலன் என்னை விட்டு விலகி என் கண்களில் ஒளி முதலா இல்லாமல் போயிற்று. அப்படிப்பட்ட சூழ்நிலை நீங்க இருக்கிறீங்களா? குழம்பி போய் இருக்கிறீங்களா? இருதய குழம்பு கசந்து போயிருக்கீங்களா? அழுது கொண்டிருக்கீங்களா? கவலைப்படாதீங்க. சங்கீதக்காரர் எவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்க. அஹ் ஆண்டவரே, என் ஏக்கங்கள்லாம் உமக்கு முன்பாக இருக்கிறது. இந்த வாழ்க்கையில மனசுல என்ன நினைச்சிருக்கீங்க? கஷ்டப்படுறீங்களா? ஒடிஞ்சு போயிருக்கீங்களா? ஏங்கி தவிக்கிறீங்களா? கர்த்தரை சமூகத்துல வைத்து விடுங்கள். கர்த்தர் உங்களை பாதுகாக்க வல்லவராக இருக்கிறார். உங்கள் ஜபங்களை எடுத்துக்கொண்டு உங்கள் கசந்து ஒடிஞ்சு போயிருக்கின்ற இருதயத்தை தேவன் தாமே மாற்றி மதுரமாய் மாற்ற அவர் வல்லவராயிருக்கிறார். எனவே கர்த்தருடைய பாதத்தை பிடித்துக் கொள்ளு. கசந்து போகிற இருதயம் மதுரமாய் மாறும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்கள் குடும்பங்கள், பிள்ளைகள், உங்கள் வேலை ஸ்தலங்கள், வருமானங்கள், உங்கள் ஊழியங்கள் யாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதித்து காக்க கடவராக. God bless you. Praise the Lord.